Ooty க்கு டூர் போறீங்களா? இந்த ஒரு விஷயம் தெரியாம அங்க ஹோட்டல் புக் பண்ணிடாதீங்க. ஏன்னா Ooty யில இருக்கிற ஃபெர்ன் ஹில் ஹோட்டல்ல தான் பாலிவுட் ஹீரோயின் பிபாஷா பாசுக்கே ஒரு பயங்கரமான திகில் அனுபவம் நடந்திருக்கு. Raaz படத்தோட ஷூட்டிங் அப்போ அவங்களும் படக்குழுவினரும் அந்த பழைய பெரிய ஹோட்டல்ல தான் தங்கி இருந்தாங்க. ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் அவங்க ரூம்ல தூங்கிட்டு இருந்தப்போ திடீர்னு மேல ரூம்ல இருந்து பயங்கரமான சத்தம், ஒருத்தர் இழுத்து போடுற மாதிரி, மேசை நாற்காலி நகர்த்துற மாதிரி ஒரு பெட் மூவ் பண்ற சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லோரும் பயந்து போய் எழுந்துட்டாங்க. பிபாஷா பாசுவும் மத்தவங்களும் என்னடான்னு பார்க்க மேல ரூமுக்கு ஓடி போயிருக்காங்க. அங்க போய் பார்த்தா ரூம் பூட்டி இருந்துச்சு. கதவை தட்டி சத்தம் போட்டு பார்த்திருக்காங்க. எந்த பதிலும் இல்லை. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை கூப்பிட்டு சத்தம் வருதுன்னு சொன்னதும் அவங்க செக் பண்ணி இருக்காங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு. என்னன்னா அந்த ரூம் காலியாதான் இருந்திருக்கு. அங்கே யாருமே தங்கி இருக்கல. ஷாக் ஆகி போன பிபாஷாவும் டீமும் உடனே அந்த ஹோட்டலை காலி பண்ணிட்டு வேற ஹோட்டலுக்கு போயிட்டாங்களாம். உண்மையான பேய் சத்தம் கேட்ட ஒரே ஹோட்டல் இதுதான். அடுத்த முறை நீங்க Ooty க்கு போனா அந்த ரூமை புக் பண்ண துணிவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.